ஸோ இன்றைக்கி உலக நாடுகளே ரொம்ப சோகமான கட்டத்தில் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, திருத்தந்தை அதாவது போப் பிரான்சிஸ் இவர் வந்து இன்றைக்கி நம்ம கூட இல்லை. ஸோ இவருடைய பிறப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டிசம்பர் பதினேழில் பிறந்திருக்காரு. ஸோ இவர் எண்ட் ஆஃப் டே அப்படிங்கிறத பார்க்கும்போது ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் பதிமூணாம் தேதி தான் நம்ம ரோமன் கத்தோலிக்கோட திருச்சபையோட இரநூத்தி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ இவருடைய நேட்டிவ் அப்படிங்கிறத பார்க்கும்போது அர்ஜென்டினா வத்திகான் அப்படிங்கிற நகரத்தில் தான் தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த திருத்தந்தை தேர்தலில் வந்து பதினாறாம் பெனடிக்ட் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டைமில் அப்போ வாக்காளர் தேர்தலில் பங்கேற்றுட்ட இவருக்கு பெர்கோலியோக்கு வந்து நாற்பது வாக்கு கிடைச்சதா ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ இவருடைய பாடி வந்து ஆண்டவரோட சடலம், போப்பாண்டவரோட சடலம் வந்து வாடிகனில் இருக்க புனித பீட்டர் இந்த சதுக்கத்தில் அடக்கம் செய்யப்படுறதா இருந்தது. ஆனால் இவருடைய உடல் வந்து ரோமினில் இருக்க சாண்டா மரியா மேக்கியார் பசிலிக்காவில் அடக்கம் செய்யறதுக்கு இவர் விருப்பம் ஆல்ரெடி சொல்லியிருந்ததாகவும், பதினேழாவது நூற்றாண்டுக்கு பின்னாடி வாடிகனுக்கு வெளியே ஒரு போப்பாண்டவர் வந்து ஒரு அடக்கம் செய்யறது இதுதான் முதன் முறை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இவர் நம்ம உலகத்தை விட்டு போயிட்டதுனால, அதாவது போப் பிரான்சிஸ், அதாவது இவருடைய மறைவை ஒட்டி நம்ம இந்தியாவில் வந்து மூணு நாளைக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விரைவாக புதிய போப்பாண்டவருக்கான தேர்வு அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ ஆசியாவில் மட்டும் கிட்டத்தட்ட கருப்பின மக்கள் வந்து ஒம்பது பேர் முன்னிலையில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து எதுக்காக திருச்சபையோட தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா, இவரும் நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாரிசாக ஒரு பக்கம் சொல்லப்படுது. இந்த இதில் திருத்தந்தை சபையோட தலைவரை தேர்ந்தெடுக்கப்படுறது உண்டான காரணம், ஒவ்வொருத்தவங்களும் நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாரிசாக இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட முடியுமா.